அத்தியாயம் ஐநூற்று முப்பத்திரண்டு கோப்ளின் நைட் பேய் பாகம் ஒன்று. முகாமில் சில உயிர்களின் மறைவை உணர்ந்த மிகவும் வலிமையான பேய்க்கடவுள் தனது உளவு ஆற்றலை அதிகரித்து முகாமில் நடக்கும் மாற்றங்களை ஆராய்ந்தான். மற்ற பேய்க்கடவுளர்களும் இதை பின்பற்றினர். அவர்களின் இந்த நகர்வு தைரியமாகத் தோன்றியது, உடனடியாக அசாசின்களின் கோவிலைச் சேர்ந்த வீரர்களை பயமுறுத்தியது. ஆனால் அசாசின்கள் மறைந்திருந்தால் ஏழு பேய்க்கடவுளர்களும் யாரோ ஒருவர் தாக்குதல் நடத்துகிறார் என்று முழுமையாக உறுதி செய்ய முடியாது. முகாமில் உள்ள ஒவ்வொரு உயிரையும் ஆராய்வது அவ்வளவு எளிதல்ல. இப்படி இருந்திருந்தால் அசாசின்களின் கோவிலைச் சேர்ந்த வீரர்கள் இன்னும் அதிக வெற்றிகளை பெற்றிருக்கலாம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக இப்போது அதற்கு தாமதமாகிவிட்டது. அசாசின்களின் இந்த பதில் ஏழு பேய்க்கடவுளர்களின் யூகத்தை உறுதிப்படுத்தியது. உடனே அவர்கள் எதிர்த்தாக்குதல் செய்யத் தொடங்கினர். இப்போது படைகளை அனுப்புவதற்கு நேரமில்லை, ஏனெனில் எதிரிகளின் இந்த திடீர் தாக்குதல் மிகவும் எதிர்பாராதது. மேலும் இவ்வளவு திடீரென தாக்கியதால் அவர்கள் பின்வாங்குவதற்கு ஒரு பாதையை முன்கூட்டியே தயார் செய்திருப்பார்கள் என்பது உறுதி. எனவே ஏழு பேய்க்கடவுளர்களும் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ள நேரமில்லாமல் உடனடியாக தங்கள் முழு ஆற்றலையும் எதிரிகளை தேடுவதற்கு செலவிட்டனர். முகாமில் எதிரிகள் இன்னும் இருக்கிறார்கள் என்று கண்டுபிடித்தால் அவர்களின் அதிகாரிகளும் வீரர்களும் செயல்பட முடியும். உண்மையில் அவர்கள் மிகச் சரியான முடிவை எடுத்தனர். பின்வாங்க முயன்ற சில அசாசின்கள் இப்படித்தான் கண்டுபிடிக்கப்பட்டனர். இரண்டு பேய்க்கடவுளர்கள் எதிரிகளை துரத்திக் கொண்டிருந்தனர், மற்ற ஐவரோ முகாமை தேடிக் கொண்டிருந்தனர். அப்போதுதான் சீரே லாங் ஹோசனின் உருவத்தை கண்டான். அவனால் ஹோசனை கவனிக்காமல் இருக்க முடியவில்லை, ஏனெனில் ஹோசன் தன்னை மறைத்துக்கொள்ளும் எண்ணமே இல்லாமல் பேய் முகாமின் பகுதிகளை அழித்தபடி தாக்கியபடி ஓட்டிக் கொண்டிருந்தான். ஹோசனின் உடலில் இருந்த தங்க அடித்தள கவசத்தை சீரே உடனடியாக அடையாளம் கண்டான். எட்டாவது நிலை நைட்டுகளை பற்றி அவனுக்கு தெரியாமல் இருக்க முடியாது. ஆனால் இந்த பையன் தன்னைத்தானே உயிரை மாய்த்து கொள்ள முயல்கிறானோ என்று அவன் ஆச்சரியப்பட்டான். ஒவ்வொரு பேயின் ஒரு துளி உமிழ்நீர் கூட ஹோசனை மூழ்கடிக்க போதுமானது என்று அவன் நினைத்தான். ஆனால் அதிர்ச்சியுடன் சீரே கண்டான், இந்த மனித நைட் பரந்த பரப்பு தாக்குதல்களில் மிகவும் திறமையாக இருக்கிறான். பெரிய முயற்சி இல்லாமல் அவன் செல்லும் வழியில் எல்லாவற்றையும் அழித்து மிக வேகமாக தப்பிக்கிறான். இப்போதுதான் சீரே உணர்ந்தான், இவன் மிகவும் தந்திரமான மனிதன். அவன் வானத்தில் பறந்து தப்பிக்காமல் இருப்பதற்கு காரணம் அவனது தங்க கவசம் மிகவும் கவனத்தை ஈர்க்கும் என்பதால் இன்னும் பல பேய்க்கடவுளர்களின் கவனத்தை ஈர்க்கும். அவன் இங்கிருந்து தப்பி எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசுக்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறான். நீ மிகவும் திறமையாக இருக்கிறாய், ஆனால் கோப்ளின் நைட்டான என்னை முட்டாளாக நினைக்கிறாயா? சீரே ஹோசனை துரத்துவதற்கு வேகமாக முன்னேறினான். அவன் ஒரு ஆய்வு தாக்குதலை கடைசி வீச்சாக தயார் செய்யத் தொடங்கினான். ஹோசன் அதை எளிதாக தவிர்த்தான். இதனால் சீரே அவனை பற்றிய மதிப்பீட்டை சற்று உயர்த்தினான்.
ஆனால் ஹோசென் தப்பிக்க முடியும் என்று அவனால் இன்னும் நம்ப முடியவில்லை. வேகத்தில் கோப்ளின் நைட் தனக்கு முழு நம்பிக்கை இருப்பதாக உணர்ந்தான். பச்சை இறக்கைகள் கொண்ட குதிரையிலிருந்து ஒரு மிருகத்தனமான வலிமை பொங்கியது. அது நேரடியாக ஹோசனின் பாதையில் தரையிறங்கியது. அதே நேரத்தில் சீரேயின் பேய்க்கடவுள் தூணிலிருந்தும் தொலைவில் உள்ள மற்றொரு தூணிலிருந்தும் பச்சை நிற தீப்பிழம்பு எழத் தொடங்கியது. சீரே எட்டாவது நிலையின் உச்சத்தில் இருந்தாலும் போர்க்காலத்தில் தனது பேய்க்கடவுள் தூணுக்கு அருகில் ஒன்பதாவது நிலையை எட்டும் வலிமையை அவனால் பயன்படுத்த முடியும், அந்த்ரோமாலியஸ் முன்பு செய்தது போல. ஆனால் வலிமையில் எழுபதாவது இடத்தில் இருக்கும் சீரே அந்த்ரோமாலியஸை விடவும் வலிமையானவன். சீரே வேகமாக ஒரு வெட்டு இயக்கத்தை ஹோசனை நோக்கி செய்தான். அவனது முதுகிலிருந்து பல பச்சை ஒளிகள் வெடித்து ஒரு பெரிய பச்சை கூண்டை உருவாக்கி ஹோசனை சுற்றி மூடியது. போரின் தொடக்கத்திலிருந்து ஹோசன் பயன்படுத்திய ஒரே ஆயுதம் ஒளியின் மலர். சீரே இப்படி அவனை தடுத்ததை பார்த்து ஹோசன் இறுதியாக ஒரு மெல்லிய புன்னகையை காட்டினான். இதுதான் அவன் காத்திருந்த தருணம். இந்த நேரம் வரை அவன் தன்னை அடக்கிக் கொண்டிருந்தான். ஒரு நைட்டாக அவனால் அங்கு உள்ள பல்வேறு பேய் வீரர்களை படுகொலை செய்ய முடியாது, ஏனெனில் அது கண்டுபிடிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகளை உருவாக்கும். எனவே அவன் ஏன் அவசரப்பட வேண்டும்? பகலில் ஹோசன் எட்டு பேய்க்கடவுள் தூண்களின் தோற்றத்தை தெளிவாக ஆராய்ந்திருந்தான். அவன் இதற்கு முன் பல பேய்க்கடவுள் தூண்களை பார்த்ததில்லை, ஆனால் முதல் முறையாக ஒரு தூணை இந்த எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசில் பார்த்தான். மேலும் ஷெங்லிங்ஸினையும் அவனையும் கிட்டத்தட்ட கொன்ற மூன்று பேய்க்கடவுளர்களின் நினைவுகள் அவனது மனதில் மறக்க முடியாதவை. கோப்ளின் நைட் சீரே அவனது நினைவுகளில் இந்த மூவரில் மிகவும் பலவீனமானவன். அந்த்ரோமாலியஸ் ஏற்கனவே இறந்துவிட்டான். எனவே ஹோசென் ஷெங்யூவுடன் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசுக்கு வெளியே சென்றபோதே அவனது அடுத்த இலக்கை தீர்மானித்திருந்தான். சரி, கோப்ளின் நைட் சீரே அந்த்ரோமாலியஸை விட சற்று வலிமையானவனாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் எழுபதாவது மற்றும் எழுபத்திரண்டாவது இடத்தில் இருப்பவர்கள், அவர்களுக்கு இடையேயான வித்தியாசம் எவ்வளவு பெரியதாக இருக்க முடியும்? சீரேக்கு சில வலிமை இருப்பினும் அந்த நேரத்தில் இருந்து ஹோசனும் மிகவும் வலிமையாகிவிட்டான். அவன் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசுக்கு மற்றொரு பெரிய பரிசை அளிக்க விரும்பினான், அது இந்த பேய்க்கடவுள் சீரே. ஹோசனை இலக்காக கொண்டிருந்த சீரேக்கு தானே இலக்காக்கப்பட்டவன் என்று எப்படி தெரியும்? தங்க அடித்தள கவசத்தின் பின்னால் மறைந்திருந்த ஹோசனின் உடல் ஒரு வெளிப்படையான தங்க நிறமாக மாறியது. ஒரு முழுமையான பிரகாச உடல். சீரேயின் தாக்குதலை எதிர்கொண்டு அவன் வலது கையில் ஒளியின் மலரை மெதுவாக அசைத்தான். ஒரு தங்க ஒளிவட்டம் வெளியேறி வாளைச் சுற்றி அலைவீசியது. ஒரு அற்புதமான காட்சி தோன்றியது. இந்த தங்க ஒளிவட்டத்தை சந்தித்தவுடன் சீரேயின் பச்சை கூண்டு உடனடியாக சரிந்தது, அது ஒருபோதும் இருந்திராதது போல.
எலிமெண்ட் ஒப்ளிடரேட்டிங் ஹாலோ. இந்த திறன் முதல் முறையாக ஹோசெனின் குழுவின் வலிமையை காவியின்றி மதிப்பீடு செய்யும் போது வெளிப்படுத்தப்பட்டது. இதற்கு ஒரே ஒரு பயன்பாடு, எந்தவொரு உறுப்பு ஏற்ற இறக்கத்தையும் அழிப்பது. இது ஏழாவது நிலை காவல் நைட்டின் மிகவும் வலிமையான திறன்களில் ஒன்று. இது ஏழாவது நிலையில் மட்டுமே இருப்பதற்கு காரணம், இதன் விளைவு ஒரு கண நேரம் மட்டுமே நீடிக்கும், நீண்ட நேரம் தொடராது. இல்லையெனில் இது ஒரு பயமுறுத்தும் திறனாக, ஒரு டொமைனுக்கு ஒப்பானதாக மற்றும் தடை செய்யப்பட்ட மந்திரத்துடன் ஒப்பிடத்தக்கதாக இருக்கும். ஆனால் ஒரு கண நேரம் மட்டுமே நீடித்தாலும் இது ஒரு விளையாட்டை மாற்றும் திறனாக இருந்தது. எலிமெண்ட் ஒப்ளிடரேட்டிங் ஹாலோ என்பது நைட் கோவிலின் ஒரு ரகசிய நுட்பம், எவரும் பயன்படுத்த முடியாது. காவியின்றி இதை பயன்படுத்தியபோது இது அவனுக்கு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதனால்தான் அவன் பயிற்சி குகையில் இதை தேடினான். இப்போது எட்டாவது நிலையை எட்டிய அவனுக்கு இதை பயன்படுத்துவது குழந்தை விளையாட்டு. சீரேயின் தாக்குதலை அழித்துவிட்டு ஹோசென் தனது நகர்வை செய்தான். அவனுக்கு நேரம் குறைவு என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். சீரேயை கொல்ல ஆரம்பத்திலிருந்தே முழு வலிமையுடன் செல்ல வேண்டும், மற்ற பேய்க்கடவுளர்கள் வருவதற்கு முன். இல்லையெனில் அவனது உயிருக்கே ஆபத்து. ஆனால் இப்போது அவன் செய்தது தாக்குதல் இல்லை, மாறாக ஒளியின் மலரை தூண்டி ஒரு ஒளிரும் தடுப்பை எல்லா பக்கங்களிலும் வெளியேற்றினான். இந்த குறுகிய நேரத்தில் அது நூறு மீட்டர் பரப்பளவுக்கு விரிவடைந்தது. எலிமெண்ட் ஒப்ளிடரேட்டிங் ஹாலோ சீரேக்கு பெரும் அதிர்ச்சியை அளித்தது, ஹோசனின் வலிமையை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க வைத்தது. இந்த தடுப்பு எந்தவொரு வலிமையான ஆற்றலையும் கொண்டிருக்கவில்லை, ஆனால் இவ்வளவு பெரிய அளவுக்கு விரிவடைய இது கணிசமான ஆன்மீக ஆற்றலை செலவழித்திருக்க வேண்டும். இது எதற்காக? இந்த தடுப்பு வெளியிடும் மெல்லிய முனகல் ஒலிகளைப் பற்றி சீரே எச்சரிக்கையாக இருந்தான். இதன் முறுக்கப்பட்ட ஒளி வெளி உலகத்தை பார்க்க முடியாதபடி செய்தது. சீரேயின் கருத்தில் இந்த தடுப்பு பேய்க்கடவுள் தூணை அவனிடமிருந்து துண்டிக்கவே உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும், சீரேயின் ஆபத்தை அது கண்டறியாமல் தடுக்க. ஆனால் ஒரு பேய்க்கடவுளை அவனது தூணிலிருந்து துண்டிப்பது அவ்வளவு எளிதல்ல. மனிதர்கள் பேய்களுக்கு எதிராக எதிர்த்து நின்ற வரலாற்றில் பேய்க்கடவுளும் அவனது தூணும் இவ்வளவு அருகில் இருக்கும்போது இது ஒருபோதும் நடந்ததில்லை. ஹோசன் இந்த தடுப்பை வெளியேற்றிய நேரத்தில் சீரேயும் சும்மா இருக்கவில்லை. மற்ற ஏழு பேய்க்கடவுளர்களுக்கு அலோசரின் மரணம் ஒரு பெரிய இழப்பை விட முக்கியமான எச்சரிக்கையாக இருந்தது. ஐம்பத்திரண்டாவது இடத்தில் இருந்த பேய்க்கடவுள் எக்ஸார்சிஸ்ட் மலைப்பாசுக்கு முன்னால் கொல்லப்பட்டபோது அவனுக்கு உள்ள திறன்களை பயன்படுத்தவே நேரமில்லை. இது மற்ற பேய்க்கடவுளர்களுக்கு கணிசமான அதிர்ச்சியை அளித்தது. இதனால் எட்டாவது நிலை தாக்கும் நைட்டான இவனுக்கு முன்னால் சீரே எந்தவொரு கவனக்குறைவையும் காட்டத் தயாரில்லை. ஹோசன் வெளியேற்றிய பெரிய புனித மேலங்கியில் அவன் தனது குதிரையில் இருந்த பச்சை ஈட்டியை எடுத்து மேலே உயர்த்தி உரத்த கூச்சலிட்டான்.
உடனடியாக ஒரு விசித்திரமான காட்சி தொடர்ந்தது. சீரேயின் உடலிலிருந்து ஒரு வலிமையான பச்சை ஒளி திடீரென வெடித்து புனித மேலங்கியில் ஒரு துளையை உருவாக்கியது. அது உடைந்து விடவில்லை, ஆனால் பெரிய எதிர்ப்பையும் காட்டவில்லை. இதற்கிடையில் கோப்ளின் நைட் சீரேயில் சில அதிர்ச்சியூட்டும் மாற்றங்கள் நிகழத் தொடங்கின. அவனது உருவம் முன்பு இரண்டு மீட்டர் உயரமாக இருந்தது, ஒரு பேய்க்கு ஆச்சரியப்படுத்தும் வகையில் அழகாக இருந்தது, ஆனால் இப்போது அவனது தோற்றம் அருவருப்பாக மாறியது. அவனுக்கு கீழே இருந்த பச்சை இறக்கைகள் கொண்ட குதிரை தனது இறக்கைகளை விரித்து உருகுவது போல சீரேயின் முழு உடலையும் மூடத் தொடங்கியது. ஒரு சதைப்பற்றான பச்சை கவசம் அவனது உடல் முழுவதும் உருவானது. இன்னும் அருவருப்பாக இந்த பச்சை கவசத்தில் துடிக்கும் நரம்புகள் பதிக்கப்பட்டிருந்தன. சீரேயின் உடல் கணிசமாக வீங்கியிருந்தது. ஒரு ஜோடி கருஞ்சிவப்பு கண்கள் தீய ஒளியுடன் மின்னின. அவனது நெற்றியில் மூன்று சுழல் வடிவ கொம்புகள் கருப்பு நிறத்தில் சிறிது பச்சை ஒளியுடன் சுருண்டிருந்தன. இந்த தோற்றம் அந்த்ரோமாலியஸை விட கடினமாக இருந்தது, ஆனால் மிகவும் தீய மற்றும் மூர்க்கமாக தோன்றியது. இது பேய்க்கடவுள் தூணின் ஆற்றலை பயன்படுத்தி பேய்க்கடவுள் மாற்றமாக இருந்தது. இது உடனடியாக சீரேயின் வலிமையை ஒன்பதாவது நிலைக்கு உயர்த்தியது.